என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. ஓசியாதன தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். இனி எனக்கும் விக்கிரங்களுக்கும் என்ன என்று எப்ராஹிம் சொல்லுவான். நான் அவனுக்கு செவி கொடுத்து அவன் மேல் நோக்கமாயிருந்தேன். நான் பச்சையான தேவதாரு விருட்சம் போல் இருக்கிறேன், என்னாலே உன் கனி உண்டாயிற்று என்று எப்ராஹிம் சொல்லுவான் என்று ஓசியா தீர்க்கதரிசி எப்ராஹிமை குறித்து அவர் இவ்விதமாக சொல்கிறார். எப்ராஹிம் என்ற பேருக்கு அர்த்தம் பளுகு என்று அர்த்தமா. ஆனால் அந்த வார்த்தைக்கு எதிர்மறையாக அவருடைய வாழ்க்கை இருக்கிறது. இந்த எப்ராஹிம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் வீணான கற்பனைகளை அவன் பின்பற்றினபடியினால் அவன் ஒடுக்கப்பட்டு போகிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஓசியாதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசித்து பாருங்கள். எப்ராஹிம் தகாத கற்பனை மனதார அவன் பின்பற்றினான். நியாய விசாரணையில் அவன் ஒடுக்கப்படுகிறான் என்று சொல்லி ஓசியா தீர்க்கதரிசி அவர் குறிப்பிடுகிறார். தேவனுக்காக வைராக்கியம் என்றவன், ஆனால் இப்பொழுதோ மாயையான காரியங்களை அவன் பின்பற்றுகிறபடினால் ஒடுக்கப்படுகிறான். அவன் மனம் திரும்பி வருகிற பொழுது, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பொழுது ஓசியா தீர்க்கதரிசி அவனை பற்றி சொல்கிறார். இனி எனக்கும் விக்கிரங்களுக்கும் என்ன என்று இப்ராஹிம் சொல்லுவான். நான் அவனுக்கு செவி கொடுத்து அவன் மேல் நோக்கமாயிருந்தேன் என்று சொல்லி தேவாதி தேவன் அவனை பற்றி கூறுகிறார். என் அன்புக்குரியவர்களே, வீணான காரியங்களை பின்பற்றாதிருங்கள். தேவாதி தேவன் உங்கள் மீது கண்ணோக்கமாக இருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுங்கள். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாகவே இருக்கும். தேவன் எப்ராஹிமை பற்றி அவர் இவ்விதமாக சொல்லும் பொழுது, நான் அவன் மீது நோக்கமாயிருக்கிறேன். அவனை நோக்கி கூப்பிடுகிற பொழுது நான் அவனுக்கு செவி கொடுப்பேன் என்று சொல்லி அவர் கூறுகிறார். என் அன்புக்குரியவர்களே, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் உங்களுடைய வேலை ஸ்தலத்திலும் உங்களுடைய வியாபாரம் தொழில் காரியத்திலும் உங்கள் ஊழியத்தின் பாதைகளிலும் ஒடுக்கப்படுகிற சூழ்நிலைகள் மாற்றப்பட்டு நீங்கள் பலுகிறவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். நீங்கள் பலுகி பெருகத்தக்கதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உன் தனிப்பட்ட வாழ்க்கை பெருகும்படி செய்தருள்வார். உன் குடும்ப வாழ்க்கையில் ஒரு பெருக்கத்தை நீ காண்பாய். உன் வியாபாரத்திலே, உன் கையின் பிரயாசத்திலே, உன் வேலையிலே, ஊழியத்தின் பாதையிலே ஆண்டவர் உங்களை பலுகும்படி செய்வார். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அவர் உங்கள் மீது கண்ணோக்கமாகவே இருப்பாராம். நீங்கள் அவர்களுக்கு செவி கொடுக்கிற பொழுது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பொழுது அவர் உங்கள் மீது கண்ணோக்கமாகவே இருப்பாராம். அது மட்டுமல்ல, அவர் சொல்கிறார், அவன் பச்சையான தேவதொரு விருட்சத்தை போல என்னாலே அவனுடைய வாழ்க்கை ஆசிர்வதிக்கப்படும், என்னாலே அவன் கனி உண்டாக்கக்கூடியவனாக அவன் வாழ்க்கை மாறும் என்று சொல்லி அவர் கூறுகிறார். என் அன்புக்குரியவர்களே, தேவதர் விருட்சத்தை போல ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் அவர் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துவார். நீங்கள் பலுகிறவர்களாக இருப்பீர்கள். ஆண்டவர் உங்கள் மீது கண்ணோக்கமாகவே இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் அவர் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அவர் உங்களுக்கு செவி கொடுப்பாரா. தெய்வாதி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எப்ராஹிம் மீது நீர் கண்ணோக்கமாக இருந்தீர் சுவாமி. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அவனை பலுகத்தக்கதாக நீர் வைத்தீர்ப்பா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். வீண் மாயை பின்பற்ற கூடாதபடிக்கு தேவாதி தேவன் அவனை எச்சரித்தீர். நியாய விசாரிப்பில் அவனை நிறுத்தினீர். ஒடுக்கப்பட்ட சூழலில் மனம் திரும்பி நிற்கிற பொழுது, அவன் நோக்கி பார்க்கிற பொழுது அவனுக்கு செவி கொடுத்து அவனை ஆசீர்வதித்தீர் அல்லவா? இன்றைக்கும் கூட உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கை நீர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய சூழ்நிலைகளை மாற்றும். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அவருடைய வேலையில், அவருடைய தொழில் காரியத்தில், ஊழியத்தின் பாதையில் உம்முடைய பிள்ளைகளை எல்லா விதத்திலும் பலுக பெருகத்தக்கதான ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து தேவதர் விருட்சத்தை போல் அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்மாலே உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். நீர் அப்படி செய்ய போவதற்காக நன்றி. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேளையிலும் உம்முடைய கரம் தங்கியிருக்கட்டும். உம்முடைய சமூகம் அவர்களுக்கு ஒன்பதாக சென்று தேவாதி தேவன் உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்த போற தயவிற்காக உமக்கு கோடா கோடி நன்றி அப்பா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் உங்கள் மீது கண்ணோக்கமாக இருக்கிறார். சகல விதத்திலும் தேவன் உங்களை ஆசீர்வதித்து தேவதரு விருட்சத்தைப் போல உங்கள் வாழ்க்கை மாற செய்தருளுவார். God bless you.